நம்ம வந்து பீக்கங்காய் துவையல் அரைக்க போகிறோம். ஒரு பீக்கங்காய் அதை வாங்கி தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பல்லு பூண்டு, நல்லா பெரிய பல்லாக இருக்கனால ரெண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் சின்னதாக இருந்தால் ஒரு அஞ்சு பல்லு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வரமிளகா பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வரமிளகா எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு சில்லு தேங்காய். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு வாணல்ல ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். இப்போ இந்த கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பு ரெண்டு பருப்பும் போட்டுடலாம். போட்டுட்டு இதை வந்து தீயை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க, செவக்க வறுத்துக்கோங்க. இப்போ தனியாக எடுத்து வச்சாச்சு. இந்த பூண்டு பல்லை கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த மிளகாயும் எடுத்து போட்டுக்கோங்க. இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இது வதங்கிட்டு இருக்கும் போதே இந்த வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுடலாம். இந்த வெங்காயம் வதங்கும் போதே நம்ம இந்த பீக்கங்காய் கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுடலாம். அதுக்கப்புறம் இந்த தேங்காயும் போட்டுடலாம். இது எல்லாமே சேர்ந்து ஒன்னா வதங்கி வரட்டும். அப்ப இந்த வெங்காயம் வதங்குறதுக்குள்ள இந்த காயும் நல்லா வெந்துடும். இதுலயே வெந்துடணும் இந்த காய். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், இப்படியே வதக்குங்க, வெந்துடும். இந்த காயில இருந்தே தண்ணி விடும். தண்ணி ஒரு கொட்டை புளி போட்டுருங்க. புளி போட்டு இதையும் நல்லா வதக்குங்க. இப்ப இது நல்லா காய் நல்லா வெந்து வரட்டும். இப்ப பாருங்க, காயை வந்து மூடி வச்சு வதக்குங்க. அப்போ வந்து சீக்கிரமா அந்த காயில இருந்து தண்ணி வரும். இப்ப பாருங்க, தண்ணி எதுவும் ஊத்தல, அந்த காயில இருந்து தண்ணி தெரியுதான்னு பாருங்க. எப்படி தெரியுதுங்களா? இப்ப அந்த காய் வெந்துருச்சான்னு இந்த கரண்டிலே நசுக்கி பாருங்க. நசுக்கி பாத்தீங்கன்னா காய் வெந்துருச்சுன்னா நல்லா அப்படி கட்டாயிரும். நல்லா வெந்துருச்சு. இப்ப நம்ம போய் என்ன பண்ணலாம், இதை ஆற வச்சுட்டு வந்துடலாம். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு, கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ அரைச்சாச்சு பாருங்க. தண்ணி எதுவுமே ஊத்தாம தான் அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். சூப்பராக இருக்கு. இப்படியே சும்மா வெறுதாவே சாப்பிடலாம் இருக்கு, ஸ்நாக்ஸ் மாதிரி, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு. இப்போ நம்ம அதை ஒரு பவுலில் மாத்திட்டு பார்க்கலாம். ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதாவது டேஸ்ட்டுக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கூடுதலாக வைக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு ரெண்டு கால் டீஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். தீயை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரே ஒரு வரமிளகாவை கிள்ளி போட்டிருக்கேன். இப்போ என்ன பண்ணலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணிட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இந்த அருமையான சுவையில சூப்பரா இருக்கு பாருங்க. பார்த்தாலே உங்களுக்கே எச்சி ஊறும் போங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல போய் எழுதுறீங்க. Thank you.